அட தென்னந்தோப்பு ஃபுல்லா வெறும் மட்டையா கிடக்குப்பா. அதுக்கப்புறம் கரும்பு, இந்த குச்சி கிழங்கு இதெல்லாம் அறுவடை செஞ்ச பிறகு அதோட விவசாய கழிவுகள்லாம் இருக்கு, மண்ணுக்கு ரொட்டேட்டர் இருக்கு. இதுக்கெல்லாம் என்னதான் பண்றது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விவசாய கழிவுகள் எல்லாம் அடிச்சு நொறுக்கி துவம்சமாக்கி மண்ணோட மண்ணாக்கி உரமாக்கக்கூடிய நம்ம மல்ச்சரை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த mulcher பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸ்ல இருக்கு, அஞ்சு அடி ஆறு அடின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு வேரியன்ட்லயுமே நம்ம பண்ணித்தரோம். ஸோ எந்த கஸ்டமர் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மணிகண்டன் அப்படிங்கிற விவசாயி தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மல்ச்சரை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஆறு அடி mulcher நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஆறு அடி mulcher பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு பண்ணி தரோம். அதே அஞ்சடி மல்ச்சரை வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த மல்ச்சரால பார்த்தீங்கன்னா இயற்கையா நீங்க உரம்லாம் அதிகம் போடணும்னு அவசியமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஓட்டுறதுனா இயற்கை உரமாகவே அது அமைஞ்சிரும். அதனால வந்து விளைச்சலுமே பார்த்தீங்கன்னா நல்ல லெவல்ல உங்களுக்கு கிடைக்கும், லாபம் நல்லா கிடைக்கும். இன்னொன்னு நண்பர்களே பாத்தீங்கன்னா இது வந்து ரொட்டேட்டர் கிடையாது, இது mulcher. மண்ணை உழுறதுக்கு நீங்க ரொட்டேட்டர் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி விவசாய கழிவுகள் எல்லாம் தூளாக்கி உரமா மாத்துறதுக்கு நீங்க mulcher யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் இந்த கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்க.